வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம்.
மணமகன் விவரம்: பெயர் சாமிதாஸ். இவருக்கு மறுமணம். குழந்தையும் மனைவியும் இறந்துவிட்டார்கள். ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஏழு நான்கு மூன்று மூன்று ஏழு. மதம் கிறிஸ்துவர். வயது நாற்பத்தொன்பது. படிப்பு அதர்ஸ். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் இரண்டு சகோதரி. இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகள் இருந்தால் சம்மதம். பணி பிரைவேட். மாத வருமானம் முப்பத்தையாயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம்: பெயர் ராமலிங்கம் என்கிற ரமேஷ். இவருக்கு முதல் மணம். ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஏழு நான்கு இரண்டு எட்டு மூன்று. மதம் இந்து. வயது இருபத்தெட்டு. படிப்பு பத்து பன்னெண்டு. ராசி தனுசு. நட்சத்திரம் பூராடம். லக்கணம் தனுசு. அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் இரண்டு சகோதரங்கள். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமான மணமகள் இருந்தால் சம்மதம். பணி ஓன் பிசினஸ். மாத வருமானம் இருபத்தையாயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம்: பெயர் சங்கரேஸ்வரன். இவருக்கு முதல் மணம். ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஏழு நான்கு ஒன்று நான்கு எட்டு. மதம் இந்து. வயது நாற்பது. படிப்பு பத்து பன்னெண்டு. அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு ஆண், ஐந்து சகோதரிகள். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகள் தேவை. பணி பிரைவேட். மாத வருமானம் அறுபதாயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம்: பெயர் ராஜா. ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஏழு நான்கு பூஜ்ஜியம் ஆறு எட்டு. இவருக்கு முதல் மணம். ஜாதி தடையில்லை. மதம் கிறிஸ்துவர். கிறிஸ்டினில் மட்டும் பெண் வேண்டும். வயது முப்பது. படிப்பு பிஇ. ராசி தனுசு. நட்சத்திரம் உத்திராடம். லக்கணம் சிம்மம். அப்பா இல்லை, அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன். இவங்க எதிர்பார்ப்பு பிஇ, பிடெக், எம்டெக், இரண்டு வீடு உள்ள மணமகள் வேண்டும். பிஇ படித்து வேலைக்கு தகுதியான பெண் தேவை. மேலும் நகை முப்பது பவுன் வேண்டும். பணி பிரைவேட். மாத வருமானம் எண்பத்தையாயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும். தொடர்புக்கு எண்பது பன்னிரண்டு எண்பது பன்னிரண்டு பன்னிரண்டு. வாட்ஸ்அப் நம்பர் தொன்னூற்று நான்கு எண்பத்தெட்டு நாற்பத்தைந்து பூஜ்ஜியம் நான்கு அறுபது.
ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி: நம்பர் ஐந்து, அறுநூத்தி ஒன்பது B, Rajapalayam main road, N G O colony, Sankaran Kovil, Tenkasi மாவட்டம். தொடர்புக்கு எண்பது பனிரெண்டு எண்பது பனிரெண்டு பனிரெண்டு, தொண்ணூற்றி நான்கு எண்பத்தி எட்டு நாற்பத்தி ஐந்து ஜீரோ நாலு அறுபது.